Welcome to நம்ம ஒரு சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், நீங்கள் டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி எக்ஸாமுக்கு அண்ட் எஸ்ஐ எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, P C exam and S I exams இதுக்கு வந்து பொதுவான தகுதியில் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எஸ்ஐக்கு தனியாக என்னென்ன தகுதி வேணும்னு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, first P C exam and S I exam. P C exam and S I exams எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து முக்கியமானது எக்ஸாம் தான். இந்த எக்ஸாம் வந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படித்து தான் ஆகணும். அந்த படித்து கேட்குற கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுற தகுதி கண்டிப்பாக வேணும் எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கல். பிசிக்கலுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறது ஹைட் தான் பார்ப்பாங்க. இதுக்கு பொதுவாக நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும் ஹைட்டு வந்து. ஓகேங்களா? இந்த ஹைட்டு வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக பொறுத்த வரைக்கும் மாறும். அதில் வந்து உதாரணமாக நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி எழுபது அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஹைட்டுக்கு பொதுவாக நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் செஸ்ட்டு வந்து கண்டிப்பாக இருக்கணும். செஸ்ட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் சென்டிமீட்டர் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதுவே நீங்கள் எக்ஸ்பான்ஷன் பண்ணும்போது எயிட்டி சிக்ஸ் சென்டிமீட்டராக இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்தவரை நான் சொல்லிக்க தகுதி எல்லாமே கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று, நல்லா ஓட தெரிஞ்சிருக்கணும். ஓடுற தகுதி இல்லைனா இதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓடுறது ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் ரோப் ஏறுறது. ரோப் ஏறுறது வந்து பார்த்தீங்கன்னா தகுதி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணும். ரோப் ஏறுற தகுதி உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ரோப் ஏறுறதும் நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் ஜம்போ இல்லை ஹை ஜம்போ தகுதியும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணுமே கடைசியாக சொன்ன பாயிண்ட் எல்லாமே நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபது சென்டிமீட்டரும் செஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஒன் சென்டிமீட்டரும் இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே தான், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல். மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது கண்ணு தான் பார்ப்பாங்க. கண்ணு ரொம்ப முக்கியம். கண்ணில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடோ இல்லை வேறு எதனா இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருந்தாலோ உங்களை கண்டிப்பாக செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது கண்ணு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பிசி வேலைக்கோ இல்லை எஸ்ஐ வேலைக்கோ போகணும்னா உங்களுக்கு வந்து செ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்ஐ வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் போல்டாக பேசணும், உங்களை தைரியசாலியாக காமிச்சிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? நான் மேலே சொன்ன தகுதியெலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த பிசி அண்ட் எஸ்ஐ எக்ஸாம்ஸுக்கு வேலைக்கு போன போ போதுமானது. ஓகே, இன்றைக்கி பார்த்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.